மாமா சாப்பிட்ட ஜாம் எல்லாம் இங்க ஒட்டிக்குது பாரு தொட.
மூக்குல வேற ஒட்டிக்கிறா.
என்னடா முறைச்சுக்கிட்டே இருக்க? அந்த கெட்டப் இப்படி இல்லாம பண்ணும்.
அம்மா சும்மா காமெடி பண்ண, தப்பா எடுத்துக்காதீங்க. ஆமா, இவங்க தான் எங்க அம்மா.
இப்படி இப்படி இப்படி.
ஆனா சுஜிதா நீ கரெக்ட்டான ஹிண்ட் எல்லாம் கொடுத்து பெர்ஃபெக்ட்டா நீங்க கொடுத்து அனுப்பிச்சீங்க.
அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண
குழந்தைய.
அங்க ரெண்டு அண்ணா இப்படி கால் தூக்குறாங்க.
நின்னாங்களா பாத்தீங்களா?
நீங்க வேற மாதிரி கெட்ட போட்டு வாங்க, நல்லா இல்ல.
இது நல்லா இல்லையா? நான் வேணும் ஒண்ணு முக்கியம் வேற மாதிரி கெட்ட போட்டு குழந்தை மாதிரி பண்ணுவாங்க உங்களுக்கு. நான் வந்து தங்கநாப்ல பண்ணி தரேன்.
ஓகே.
வேற எப்படி இருக்காரு அவர் பாக்குறதுக்கு?
பார்க்க என்ன
பேய் மாதிரி இருக்காரு.
பேய் மாதிரி இருக்கா?
எனக்கே பயமா இருக்கு இவரை பார்த்தா.
இப்ப சொல்லு மாமா
எப்படி இருக்காரு?
சாக்லேட் விக்கிற மாதிரி இருக்கீங்க.
சாக்லேட் விக்கிற மாதிரி இருக்கீங்களா?
வா, அப்பா அம்மா கூட்டு வந்திருக்கியா? பெருசு.
கொட்டுங்க கொட்டுங்க, நல்லா கொட்டுங்க.
ஐயோ, மாட்டிக்கிட்டியே.
என்ன கோபம் வலிக்குது?
ஏன் தங்கம் உனக்கு வலிக்காதா கொட்டினா?
அவங்க தான் இப்படி வச்சிக்கிட்டு இப்படி
சரி சொல்லாத.
ஏய், என்னடா அந்த பாப்பா எல்லாம் கண்டுபிடிக்குது?
ஆக்சுவலி வந்து எக்ஸ்பிரஷன் கிங் அப்படின்ற பேர் எடுத்திருக்க, அதுக்கேத்த மாதிரி ஒரு கெட்டப்பும் போட்டிருக்க. ஒரு மியூசிக்கை போட்டா அந்த மியூசிக் ஏத்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்தேன்னு வச்சுங்க, அந்த குழந்தை அப்படியே மிரண்டுறணும். அதுக்கப்புறம்
நான்லாம் மிரண்ட மாட்டேன்.
நான்லாம் மிரண்ட மாட்டேன். போடா.
ஒரு சாக்லேட் மண்ணுல விழுந்துருச்சு மச்சான், சோகமாயிட்டு.
சாக்லேட் மண்ணுல ஒண்ணா தடவிட்டு சாப்பிட வேண்டியதுடா.
ஐயோ, அவன் ஜோக்கர் எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருக்கான், அதாவது சோகம் மகிழ்ச்சின்னு.
ஓ,
குழந்தை பயப்பட்டுருச்சு.
சரி சரி, ஏய் அழுவு அழுவு.
பயந்துருச்சு.
Success.
Thank you, thank you புகழ். கேட்ட உடனே ஒரு கியூட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுக்கு. ஓகே, வெற்றிகரமா சுஜிதானி, எனக்கு நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே உங்களுக்கு ஒரு பேரிங் அமைஞ்சு இந்த ஃபேவரட் கோமாளி உங்களுக்கு கிடைச்சிட்டாப்ல. அதை அழகா பண்ணி கொடுத்த ஏஞ்சல் இறக்கி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு thanks சொல்லி நம்ம அனுப்பிடலாம்.
Okay baby, thank you baby, rowdy baby.
Thank you baby. பார்த்து பார்த்து அம்மா கிட்ட போங்க.
ஓடுங்க ஓடுங்க, அம்மா கிட்ட ஓடுங்க.
ஓகே சுஜிதா அண்ணி அண்ட் புகழ், நீங்க உங்க வொர்க் ஸ்டேஷன் போலாம்.
Super, thank you so much.
Good luck.
அடுத்து பேரிங்க்கு நான் கூப்பிட போறது திவு திவு திவு. ஏய் திவ்யா துரைசாமிப்பா.
குரேஷி குரேஷி திவ்யா.
மாறிட்டேன். இப்போ என் target only Zoya, no Divya, only Zoya.
Divya துரைசாமிக்கு கோமாளியை decide பண்ண போற அந்த குழந்தையை welcome பண்ணிடலாம். ஒரு பெரிய கைதோட let's welcome Diya.
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவளை.
Hi கியூட்டா இருக்கு இந்த பாப்பா.
ஹாய், உங்க பேர் என்ன?
ஓகே திவ்யா, நீங்க வந்து தியாக்கு வந்து என்ன க்ளூ கொடுக்க போறீங்க?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இப்போ நீங்க உள்ள போகணும், அங்க நிறைய பேர் நிப்பாங்க, சரியா? அதுல அந்த பொண்ணுங்க கிட்ட போக கூடாது.
இவ என்னடா பொம்பளை பிள்ளை அறவே பிடிக்கலம்பா போல இருக்கு.
பிடிக்காது. எப்படி உனக்கு ஆண்களுக்கு உன்னைய பிடிக்காதோ அதே மாதிரி அவளுக்கு கேர்ள்ஸ பிடிக்காது.
நீ போனோனே சொல்லணும் கரெக்டா. கேர்ள்ஸ் அந்த பக்கம், பாய்ஸ் அந்த பக்கம்னு சொல்லணும், புரியுதா? அதுக்கப்புறம் ஹைட்டா இருக்கு. உனக்கு யாரு ஹைட்டா தெரியுறாங்களோ, ஹைட்டா எந்த அங்கிள் இருக்காங்களோ அந்த அங்கிளை கூட்டிட்டு வந்துரு.
ஹைட்டா ஒரு கொம்பு இருக்குது, அது எடுத்துன்னு வந்து.
அந்த பிள்ளைகிட்ட இவனை செலக்ட் பண்ணிட்டு வேணா வந்துட போகுது. அவளை போட்டுட்டு ஏதோ மோட்டிவேஷன் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காடா.
ஓகே தியா, போய் கூட்டு வந்துறியா?
சமத்து குழந்தை பாது.
என்கிட்ட வராத, என்கிட்ட மட்டும் வராத, ப்ளீஸ் ப்ளீஸ். நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏய் சுனிதா, அந்த குழந்தை கூட உன்னை தான் ரொம்ப
யார் வேணும் பாப்பாக்கு? யார் வேணும்
பாப்பா? ஐயோ பாப்பா, அந்த ஆன்ட்டி எல்லாம் ஹைட்டா ஒயிட்டா கேட்டாங்களே.
அப்ப உள்ள என்ன சொன்னாங்க? பசங்க தானே வேணும் சொன்னாங்க. பசங்க ஒரு லைன் இது இது பாரு, பாய்ஸ் அங்க இருக்கு பாரு. இந்த தாத்தாவை பாய் தான்.
பாப்பா உங்களுக்கு இந்த அக்கா வேணுமா? ஆமா, கூட்டிட்டு போங்க.
ஏமா ஏன் இப்படி பண்ற?
ஆண்டி ஆண்டி போடா. போ திவ்யா, திவ்யா.
ஏய் ஏன் இப்படி பண்றடா? பையன் தானே கேட்டேன்.
ஓகே திவ்யா அந்த கோமாளி வராங்க, பாத்துடலாம் வாங்க.
ஐயோ யாரு கூட்டிட்டு வராளோ? குட்டி பாப்பா.
லேடிஸ்.
சுனிதாவை நான் கூட கெவின் நினைச்சேன்.
ஏய் ஏய் யாரு நீ வந்த?
சுனிதா, அந்த குழந்தைகிட்ட திவ்யா என்ன தெரியுமா சொன்னா?
ஆம்பளை ஒரு பக்கம், பொம்பளை ஒரு பக்கம்.
நாங்க அப்படிதான் நின்னோம். ஆனா அவ சுனிதாவை தானே கேக்குறா.
பொண்ணை மட்டும் சூஸ் பண்ணாத, பையன்னா உன்ன அந்த குழந்தை கூட்டு வந்து.
என்னைக்குன்னு பார்த்தது பாப் கட்டிங் வெட்டுன்னு வந்திருக்கு.
நான் 10 வாட்டி பதிவு பண்ணேன். உங்க குக் என்ன சொன்னாங்க? ஆம்பளை தானே வேணும், அந்த பக்கம் 4 பேருக்கு, அந்த 4 பேரும் உனக்கு வேணாம் சொன்னாங்க. கேர்ள்ஸ் வேணாம். அட்லாஸ்ட் நீ இல்ல, இந்த பிளேட்டுக்கும் இல்ல, இந்த பிளேட்டுக்கும் இல்ல, நடுவுல நீ.
குரேஷி கூட வா.
குரேஷி சொன்னியே, முதல் ஆள் திவ்யா வேணாம் சொல்றது குரேஷி தான்.
பத்த வச்சுட்டாளே, பத்த வச்சுட்டாளே.
பாத்தியா அந்த குரேஷி எப்படிப்பட்டவன்னு? அட சீ சீ. சுனிதா, நீங்க உங்க குக்கோட போயிருங்க. இதுக்கெல்லாம் காரணமா இருந்த அந்த குழந்தைய கூப்பிட்டு முதல்ல விசாரிப்போம். Let's welcome தியா, வாங்க.
தாத்தா தண்ணிக்குள்ள தவளை ரெண்டும் ஒண்ணுக்குள்ள ஜூ ஜூ.
தியா பாப்பா, நான் என்னம்மா உன்கிட்ட சொன்னேன்?
அவங்க கையை பிடிச்சி இழுத்து
கையை பிடிச்சு இழுத்துட்டு வந்திருக்க.
அவங்க இழுத்துட்டு வந்திருக்காங்க.
சரி, அங்க இருந்ததுலயே உனக்கு இந்த அக்காவை தான் பிடிச்சிருந்துச்சா?
ஆமா.
ஓகே.
நான் இப்போ இந்த பாசத்துக்கு நல்லா ஃபீல் பண்ணோமா, இதுக்கு நான் நல்லா ஃபீல் பண்ணுமா தெரியல.
ஓகே, இன்னைக்கு திவாவோட குக்கிங் எப்படி வரப்போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்க ரெண்டு பேரும் ஒர்க் ஸ்டேஷன் போலாம். Thank you.
அக்கா 7ஆம் தேதி, 7ஆம் தேதி ஓகேவா? ஃப்ரீயா இருக்கா?
ஏய் 7ஆம் தேதி ஃப்ரீயா தான்டா இருக்கேன்.
எருமாடு கழுவணும் வரியா?
உன்னை குளிப்பாட்டுறதுக்குலாம் நான் ஆள் கிடையாது. போடா, உன் பொண்டாட்டியை குளிப்பாட்ட சொல்றேன்.